Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேங்கள். போட்டால் தங்கள் கால்களால் அவைகளை மிதித்து திரும்பிக் கொண்டு உங்களை பீறி போடும். அல்லேலூயா. இந்த நாளில் இந்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவர் நம்மளோடு இடைப்படுவாராக. பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேங்கள், முத்துக்களை உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேங்கள். அதாவது இந்த வசனத்திலே நாலு கால்கள் உள்ள ஜீவன்களை குறித்து ஆண்டவர் பேசவில்லை. இந்த கர்த்தருடைய வார்த்தை, விலையேறப்பெற்ற கர்த்தருடைய வார்த்தையை பரியாசக்காரரும் இழிவாய் பேசுகிறவர்கள், தூசணமாய் நடக்கிறவர்கள் அவர்கள் முன்பு முன்பு போடாதேங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதாவது சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். இந்த பரியாசம் பண்ணுகிறவர்கள் மத்தியிலே நாம் பரிசுத்தமான இந்த கர்த்தருடைய விலையேறப்பட்ட வார்த்தையை நாம் அங்கே பேசக்கூடாது. அதே போல உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேங்கள். அதாவது அவர்களுக்கு கர்த்தர் வார்த்தை, அது சிலுவையின் உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கும், பரியாசம் பண்ணுகிறவர்களுக்கு அது பைத்தியமாக இருக்கும், தூசணமாய் அவதூறாய் பண்ணுகிறவர்களுக்கு, ஏளனமாய் நினைக்கிறவர்களுக்கு அது அதோடைய மதிப்பு தெரியாது. கர்த்தருடைய வார்த்தை அதில் ஜீவன் இருக்கிறது, அதில் உயிர் இருக்கிறது, அது ஜீவனுள்ள வார்த்தை. வானம் பூமி ஒளிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் ஒருபோது ஒளிந்து போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அந்த விலையேற பெற்ற கர்த்தருடைய வார்த்தையை இந்த அதன் ஆழம், அதனுடைய மகிமை தெரியாத தெரியாதவர்கள் முன் போடக்கூடாது. ஆண்டவர் திட்டமாக சொல்கிறார், என் வார்த்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. ஆண்டவர் கட்டளையாகவே சொல்லியிருக்கிறார். ஸோ இது மூலமாக ஆவியான நம்மளோடு இடைப்படுகிறது. பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேங்கள். போட்டால் தங்கள் கால்களால் அவைகளை மிதித்து திரும்பிக் கொண்டு உங்களை பீறி போடும். அவர்களுக்கு ஆண்டோட வார்த்தை அதில் எவ்வளோ வல்லமை இருக்கிறது, அது எவ்வளோ மகிமை பொருந்தியது என்பது அவர்களுக்கு தெரியாது. அந்த வார்த்தைகள் அவங்களுக்கு நாம் ஆலோசனை சொன்னாலோ, இல்லை கர்த்தருடைய வார்த்தையை சுவிசேஷமாக அறிவித்தாலோ, நல் விஷயங்களை சொன்னாலோ, அது அவர்களுக்கு அதை பற்றி ஆழம், அதோட மதிப்பு தெரியாது. அவர்கள் எல்லாத்தையும் கேளனமாக ஏளனமாக பார்ப்பார்கள், பேசுவார்கள். அதை கேவலப்படுத்துவார்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது என்று ஆண்டவர் இவ்வேளையிலேயே திட்டமாக சொல்லுகிறார். என்னுடைய வார்த்தையை வீணிலே வழங்காதிருப்பாயாக, கர்த்தருடைய வார்த்தையை வீணிலே வழங்காதிருப்பாயாக. ஆண்டவர் பிரதானமாக இந்த பத்து கற்பனைகளிலே இதுவும் ஒரு கற்பனையாக சொல்லியிருக்கிறார். ஸோ நம்ம நம்ம பேசும்போது ஞானமாய் பேச வேண்டும், மற்றவர்களிடம் ஞானமாய் பேச வேண்டும், ஞானமாய் நாம் செயல்பட வேண்டும். யாரிடம் எப்படி பேச வேண்டும், எந்த வார்த்தை எங்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் திட்டமாக நாம் அறிந்து செயல்பட வேண்டும். நாம் இதில் கவனமாக இருக்க வேண்டும். பாம்பை போல வினா உள்ளவர்களாகவும் புறாவை போல கபடற்றவர்களாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நாம் அதன்படி ரொம்ப கவனமாக யாரிடம் என்ன பேச வேண்டும், எந்த காரியங்களை யாரிடம் அறிவிக்க வேண்டும் என்பதை நன்றாக உணர்ந்து செயல்படும்படியாக ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் இந்த காலை வேளையில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இவ்வேளை நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இருபத்தி ஆறாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வாசித்த வேத வசனத்தின்படியாக ஆண்டவரே, யாரை எப்படி பேச வேண்டும், எந்த காரியங்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதை நன்றாக உணர்ந்து ஆண்டவரே விசேஷித்த ஞானம் கிருபையில தந்து நடத்துங்கப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, உம்முடைய விலையேற பெற்ற வார்த்தையை ஆண்டவரே அப்பா பரு ஆண்டவரே நாய்களுக்கும் பன்றிகளுக்கும் போடாதபடி போடாதபடி ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஞானம் உள்ளவர்களாக செயல்பட அப்பா உம்முடைய வார்த்தையை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே உம்முடைய விலையேற பெற்ற வார்த்தையை வீணில வழங்காதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே கருத்தாய் செயல்பட, ஞானமாய் செயல்பட விசேஷத்தை ஞானத்தை கிருபையினை தந்து நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் இடைப்பட்டீர், அதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். மீதியை முழுது பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல வருமராதே. ஆமேன், ஆமேன்.